தமிழக சட்டப்பேரவையில் நம்பிக்கை வாக்கெடுப்பு எவ்வாறு நடைபெறும் என்பதை விளக்குகிறார் நமது செய்தியாளர் லாவண்யா.
சட்டப்பேரவையில் பெரும்பான்மையை யார் நிரூபிப்பார்கள்? இந்த கேள்வியே மக்களினுடைய எண்ணத்தில் இருக்கும் மிக முக்கிய விஷயமாக இருக்கிறது. பேரவை தொடங்கியவுடன் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தன் அரசின் மீதான நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை முன்மொழிவார். இதனைத் தொடர்ந்து பெரும்பான்மை நிரூபிப்பதற்கான வாக்கெடுப்பினை சபாநாயகர் அறிவிப்பார். பெரும்பான்மை வாக்கெடுப்பு நடைபெறுவதற்கு முன்னராக பேரவையினுடைய அனைத்து கதவுகளும் அடைக்கப்படும். சட்டமன்ற உறுப்பினர்கள், பத்திரிகையாளர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட்டு இருப்பார்கள். பகுதி வாரியாக இந்த வாக்கெடுப்பானது வந்து நடைபெறும். தமிழக சட்டப்பேரவையை பொறுத்தவரையில் ஆறு பகுதிகளாக சட்டமன்ற உறுப்பினர்கள் அமர்ந்திருப்பார்கள். ஒவ்வொரு பகுதியாக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு, எதிர்ப்பு மற்றும் நடுநிலைத்தன்மைக்கான வாக்கினை வந்து பதிவு செய்வார்கள். அவர்களுடைய பெயர்கள் வந்து பதிவு செய்யப்படும். சட்டமன்ற பேரவையை பொறுத்தவரை, அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை பொறுத்தவரையில் நூற்றி இருபத்தி மூன்று பேர் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக ஆளும் கட்சியில் இருக்கிறார்கள். அதே போன்று பதினோரு பேர் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக இருக்கிறார்கள். அது போன்று எதிர்க்கட்சியில் எண்பத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்களும், அதே போன்று காங்கிரஸ் கட்சியில் எட்டு சட்டமன்ற உறுப்பினர்களும், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியில் சார்ந்தவராக இருக்கிறார்கள். இது போன்ற நிலையில் சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை, அதாவது வாக்கெடுப்பின் போது இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் சரிபாதியான அளவிற்கு அதிகமான வாக்கினை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பெறக்கூடிய சூழலில் அவர் பெரும்பான்மையை நிரூபித்ததாக அறிவிக்கப்பட்டு அவர் அவர் வந்து அவருடைய ஆட்சி வந்து தொடரும். அதே போன்று அவர் அது போன்று அதாவது ஐம்பது சதவீதத்திற்கு குறைவாக அவர் வாக்குகளை வந்து பெறக்கூடிய நிலையில் ஆளுநருடைய முடிவிற்கு விடப்படும். ஆளுநர் மூன்று விதமான முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. முதலாவதாக, அறுதி பெரும்பான்மை யாரால் நிரூபிக்க முடியும் என்று ஆளுநர் கருதுகிறாரோ அவரை ஆட்சி அமைப்பதற்கான அழைப்பினை ஆளுநர் விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது பெரும்பான்மையை நிரூபித்து ஆட்சியை அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லை என்றால் பதினைந்தாவது சட்டப்பேரவையை முடக்குவதற்கான உத்தரவினை ஆளுநர் பிறப்பிக்கலாம். இல்லை என்றால் ஜனாதிபதியின் ஆட்சிக்கு பரிந்துரை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் சரியாக ஐம்பது சதவீத வாக்கினை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பெறக்கூடிய நிலையில் சபாநாயகர் ஒரு வாக்கினை அளிப்பதற்கான
வாய்ப்பு இருக்கிறது.
இது போன்ற நிலையில் பேரவையில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பெரும்பான்மையை நிரூபிப்பாரா அல்லது ஆளுநரின் முடிவிற்கு விடப்படுமா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும்.